Hi friends, welcome to Mantra devotional channel. நம்ம இப்போ இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தேவோஷனல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது இந்தியாவில் மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது இந்த கும்பமேளா தான். அதுவும் மகா கும்பமேளா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகா கும்பமேளாவோட வரலாறும் அதன் வகைகளும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கும்பத்தோட மகிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அமிர்தம் அப்படி தான் சொல்கிறாங்க. பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் இணைந்து கடைந்து அமிர்தத்தை எடுத்தாங்க அப்படின்னு வந்து வரலாறுல சொல்கிறாங்க. அமிர்தம் வெளிவந்த உடனே தேவர்கள் அதை அசுரர்களுக்கு கொடுக்காம தாங்களே வைத்து கொண்டதா அப்படி சொல்கிறாங்க. அசுரர்கள் தேவர்களிடமிருந்து அமிர்தத்தை பெற வேண்டும் என நினைத்து அவர்களை பன்னெண்டு நாட்கள், அதாவது பிரம்மனின் கணக்குப்படி ஒரு நாள் ஒரு வருடம், பன்னெண்டு நாள் பன்னெண்டு வருடம் பின்தொடர்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தேவர்களின் கையில் இருந்த அமிர்தம் பூமியில் நாலு இடங்களில் விழுந்தது அப்படின்னும், அந்த அமிர்தத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நாலு இடங்களில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடைபெற்று வருதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பமேளாவின் தொடக்க காலத்தை கூறுவது கடினம் அப்படின்னாலும் சில ஆன்மீக அறிஞர்களின் கூற்றுப்படி கும்பமேளா கிமு மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலில் தொடங்கியது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தகைய கும்பமேளாவின் வகைகளை குறித்து இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கும்பமேளாவில் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா mahakumbhamela அப்படின்னு சொல்கிறாங்க. முந்தைய அலகாபாத் என்று அழைக்கப்படும் இன்றைய பிரயாக்ராஜில் மட்டுமே mahakumbhamela நடத்தப்பட்டது. இது நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது பன்னெண்டு பூர்ண கும்பமேளாவுக்கு பிறகு, அதாவது ஒரு கும் ஒரு கும்பம் அப்படின்னா பன்னெண்டு வருஷம், அது மாதிரி பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் கழிச்சு, அதாவது பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வருது. இது பூர்ண கும்பமேளா அல்லது கும்பமேளா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு நடப்பது பூர்ண கும்பமேளா அல்லது கும்பமேளா என்று அழைக்கிறாங்க. இந்த பிரயாக்ராஜ், ஹரித்துவார், நாசிக் மற்றும் உஜ்ஜைனில் இத்தகைய கும்பமேளா வந்து நடைபெறும். முந்தைய கும்பமேளா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரயாக்ராஜில், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாசிக் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறில் உஜ்ஜைனிலும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீண்டும் பிரயாக்ராஜில் வந்து நடைபெற்று வருது. அடுத்த வகை பார்த்தீங்க அப்படின்னா அர்த்த கும்பமேளா அப்படின்னு சொல்கிறாங்க. அர்த்த கும்பமேளா அல்லது அரை கும்பமேளா என்றும் அழைக்கப்படும். இது ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்துவார் மற்றும் பிரயாக்ராஜ் ஆகிய இரண்டு இடங்களில் மட்டுமே வந்து நடைபெறும். முந்தைய அர்த்த கும்பமேளா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஹரித்துவார்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரயாக்ராஜிலும் நடைபெற்றிருக்கு. இதுக்கப்புறம் இருக்க ஒரு மிகப்பெரிய இதுதான் வந்து மாக் மேளா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மினி கும்பம் என்றழைக்கப்படும் மாக் மேளா ஆண்டுதோறும் பிரயாக்ராஜில் மட்டும்தான் நடைபெறும், வேற எங்கேயுமே நடைபெறாது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நாள் தை அமாவாசை. இதுவரை முன்னோர்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் ராமேஸ்வரம், காசி போன்ற புனித இடங்களில் நீராடி முன்னோருக்கு திதி கொடுக்கலாம். இதனால் பித்ருதோஷ சாப விமோசனம் பெறுவதுடன் முன்னோர்களின் ஆசையை பெறலாம் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த வருடம் தை அமாவாசை பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் கும்பமேளாவுடன் இணைந்து வந்தது சிறப்பான ஒன்றாக வந்து பார்க்குறாங்க. இதுதான் வந்து கும்பமேளாவோட வகையும். நாலு வகையான கும்பமேளா வந்து இருக்குது. அதாவது mahakumbhamela, பூர்ண கும்பமேளா, அர்த்த கும்பமேளா, மாக் மேளா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்குது. பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு பன்னெண்டு கும்பமேளாவும் சேர்ந்து மகா கும்பமேளாவும் இது நடக்குது. இந்த விவரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.